இங்கே இருக்க அத்தனை பேருக்கு நெருக்கமானவர்கள் அவங்க அவங்க பேசுறது நான் பேசுன மாதிரி தான் இளவே நேரம் எனக்கு தான் தெரியும் அவரை அவரை பற்றி ரவி எனக்கு நிறைய சொன்னாரு என் வாழ்க்கையில் பிடிப்பு கொடுத்த ஒரே விஷயம் ஒரு கேமரா போட்டி தான் எங்கள் தாத்தா எனக்கு கொடுத்த ஒரு கேமரா போட்டி தான் என் வாழ்க்கையே மாற்றிச்சு எதிலுமே படிப்பில்லாத ஒரு வேறு ஒரு வழியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது அப்பா அம்மாவுக்குலாம் பயம் வரையும் ஆயிடும் போல் இருக்கட்ட வந்து தற்செயலாக என் தாத்தா கொடுத்த ஒரு கேமரா அது எல்லாமே கேமரா வழியா பார்க்கும் பொழுது எனக்கு முதல் முறையா ஒரு எனக்கு உள்ள ஒரு அமைதி கிடைச்சது ஏன்னா அவசர வெரி டிஸ்டர்ப் சைல்டு அட் தட் டைம் எப்படி எங்கள் அம்மா என்னை ஹேண்டில் பண்ணாங்கன்றது பெரிய விஷயம் அது ரெண்டு மூணு இடத்துல நான் சொல்லியிருக்கேன் அவர் வெரி டிஸ்டர்ப் சைல்டு பட் ஆரோக்கியமான எங்கள் பெரியமா ரைட்டர் சசவி ராமநாதன்லாம் அவனுக்கு ஒன்றும் இல்லாமல் வருவான் வருவான்ற நம்பிக்கை கொடுத்ததுனால தான் எங்க அம்மா எனக்கு நிறைய பல விஷயத்துக்கு ஊக்கம் கொடுத்துருக்காங்க எங்க அப்பாவும் அது குறைந்தவர்கள் எல்லாம் படிக்கும் போது நான் மட்டும் எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அவங்களுக்கு அது எனக்கு புரியுது ஆனா எனக்கு படிப்பு வருகை நான் என்ன பண்ண முடியும் எப்போது அந்த கேமரா போட்டியின் என் கையில் வந்ததோ அன்று முதல் என் வாழ்க்கை மொத்தமாக மாறியது அதுக்கப்புறம் நான் திரும்பி பார்க்கவே இல்லை ஏன்னா ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ நான் படித்ததே கிடையாது திரைப்பட கோவில்களைக்கு போனப்போ தான் நான் படித்தேன் பயங்கரமாக படிக்க ஆரம்பித்தேன் ஏன்னா அப்போதான் எனக்கு உலகமே புரிய இதெல்லாம் இருக்கா இதெல்லாம் ஒன்றுமே தெரியாதே இல்லை காரணம் வந்து அந்த கேமரா மூலமாக தான் எனக்கு பெரிய உத்வேகம் வந்து அந்த மாற்றம் மிகப்பெரிய மாற்றம் எனக்கு தெரிகிறது அந்த பையன் நான் இந்த பையான் கேட்கிற அளவுக்கு இருந்தது போட்டோ எடுத்து அனுப்பும்போது கிடைக்கும் எல்லாரும் என்ன ஒதுக்கிய பொழுது அதை பத்தி நான் என்னைக்குமே எனக்கு கவலைப்பட்டது கிடையாது எவ்வளவு என்ன ஒதுக்கினாலும் எனக்கு அடையாளம் ஒரு நாள் வரும் நம்பிக்கை கிடையாது எனக்கு அது உள்ள கூட என்னன்னு தெரியல நான் பாட்டுக்கு நடந்து போய்கிட்டே இருந்தேன் ஐய் நல்லா இருக்கேன் இந்த படம் யாராவது சொல்லும் போதுதான் நானே வந்து ஒரு நிமிஷத்துல பிடிப்பு வந்தது என் வாழ்க்கை அது ரொம்ப முக்கியம் இதுவே இல்லாம ரோட்ல சுத்தி இருந்துட்டு குட்டிச்சவர் உட்கார்ந்து வர பொண்ணுகள்லாம் பார்த்து அந்த காலகட்டத்திலிருந்து பெரும் மாற்றம் எனக்குள் ஏற்பட்டது அது ஒளிப்பதிவினால் மட்டுமே நடந்த விஷயம் ஆயிரக்கணக்கான போட்டோ எடுத்துட்டு அப்புறம் எழுத ஆரம்பிச்சேன் எழுதி கனியாழிக்கு ஒரு கதையை அமைச்சேன் அவன் பார்த்தேன் இது என்னுடைய மீடியம் இது இல்லை நமக்கே நமக்கு நான் மோஷன் போட்டோகிராஃபி போகும்போது திரைப்பட கல்லூரி தான் எனக்கு மிகப்பெரிய கோயிலாகப்பட்டது அந்த மண்ணுக்கு தான் அந்த பலம் இருக்கு என்னை மொத்தமாக மாற்றுகிறேன் திரைப்பட கல்லூரி எப்பவும் சொல்றாங்க திரைப்பட கல்லூரி வரவங்களே ஏன் அந்த இவ்வளவு சிறப்பா இருக்காங்கன்னா அது ஏன் தெரியல அந்த மண்ணுக்கு திரைப்பட கல்லூரிய நிறைய பேர் கேட்பாங்க யார் அழகு எல்லாரும் அழகு அப்படின்வேன் பார்க்கும் கோணம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்வேன் ஏன் அழகு இதான் அழகு இதான் அழகுன்னா ஐஸ்வர்யா ஆயிட்டா அழகு நான் ஒத்துக்க மாட்டேன் எனக்கு டிஸ்டர்ப் பண்ணும் அந்த அழகு என்ன அழகை நான் தேடணும் எங்கேயாவது போய் அந்த தேடல் எதுக்கிட்டே இருக்கு அந்த தேடல் ரொம்ப முக்கியம் இப்ப நான் ஒரு வருஷமா நான் படம் வந்தேன்னா கூட கொஞ்சம் லஸ்டாயிடு நான் வந்து ரொம்ப படம் பண்றேன் விஷயம் எப்பவுமே பண்ணி தெரிஞ்ச தொழில் கஷ்டம் வரைக்கும் பண்ணணும்ன்றதுதான் எல்லாருக்கும் ஆசை தான் நான் விதி விதி வேலைக்கல பண்ணுவேன் நிச்சயமா ஆனால் நடுவில் சின்ன கேப் வந்தால் கூட ரொம்ப ரிசஸ் ஆகிடுவேன் காரணம் திருப்பி அந்த கேமரா பின்னாடி போனால் தான் எனக்கு அமைதியாக வரும் அது இங்கேருந்து வருதுன்னு தெரியல எனக்கு அந்த அமையை தேடி தான் நான் போய் கொண்டிருக்கிறேன் நீங்களும் அந்த அமையை தேடி வாழ்க்கை தொடருங்கள் வணக்கம் நன்றி e aí